வணக்கம் நண்பர்களே. ஒரு குட்டி செய்தியாக, பெட்டி செய்தியாக, சினிமா செய்தியாக நான் வாசித்த ஒரு செய்தியை ஒரு சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய வெளிப்பாடாக நான் கருதுகிறேன். அந்த செய்தி என்ன? அந்த செய்தியை பார்ப்பதற்கு முன்னால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேரும். நடிகை வினிதா 1993இல், அதற்கு முன்பு ஒரு பல படங்கள் நடித்திருந்தாலும் கட்டபொம்மன் என்று நடிகர் சரத்குமாரோடு நடித்த ஒரு படம். அதில் தான் ஒரு பாட்டு, பிரியா பிரியா என் பிரியா அப்படின்னு. அந்த பாடல் ரிதம் நல்லாயிருக்கும். தேவா நல்ல இசையமைத்திருப்பார். அந்த பாடலோட ரிதம் காரணமாக நடிகை வினிதாவினுடைய ஒரு இயற்கையான அழகு பொருந்திய ஒரு பெண் என்பதால் அப்போது சரத்குமாருக்கும் நல்ல மார்க்கெட். அப்போ அந்த படம் வெற்றி பெற்றது. அந்த பாட்டு அவரை மிக இன்றளவும் யூடியூப்பில் அதிகமாக தேடப்படுறதா சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல பாட்டு அது. அந்த பாட்டை கேட்குறவங்க அந்த ரிதம் சொல்கிறேன். அது அவங்க நடித்த நடிகர் நடிகைகள், அவருடைய உடல் மொழிகள், அவருடைய காட்சி வெளிப்பாடு, இதெல்லாம் தாண்டி அந்த பாடலுடைய ரிதம் அப்படி இருக்கும். அவர் சமீபத்தில் அந்த செய்தி பார்க்குறேன், அடையாளம் தெரியாத அளவுக்கு அவர் மாறி போயிருக்கிறார். அதற்கு காரணமாக அவர் சொல்வது என்பது வேறு. அவர் என்ன காரணங்கள் சொல்கிறார் என்பதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அவர் பிறந்து வளர்ந்ததெல்லாம் குவைத் என்று சொல்கிறார். ஈரான் ஈராக் போர் வந்த பொழுது யுத்த அபாயங்கள் காரணமாக இவர் ஒரு குடும்பம் அந்த குண்டு சத்தங்களுக்கு இடையே தப்பித்து ஏதோ ஒரு கப்பலை பிடிச்சி கப்பலுக்காக 4 நாள் காத்திருந்து கப்பலில் பிரயாணம் பண்ணி விமானத்தில் பிரயாணம் பண்ணி இந்தியாவில் மும்பையில் வந்து இறங்குறாங்க. அப்போ தான் உயிரே கையில் வந்துச்சு. கிட்டத்தட்ட 23 நாட்கள் அவங்க பாடுபட்டதை வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய பூர்வீகம் ஆந்திராவாக இருக்குது. விஜயவாடா பக்கத்தில் விஜயநகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இந்த படத்துக்கு சினிமாவுக்கு வந்தபோது முதல்ல ஒரு தெலுங்கு படம் நடிக்கிறாங்க. சினிமா ஒத்து வந்தால் தொடர்ந்து நடிப்போங்கிற அடிப்படையில் தான் வர்றாங்க. பொதுவாக புலம்பெயர்ந்த மனிதர்களுக்கு, எந்த நாட்டிலிருந்து எந்த நாட்டிற்கு புலம்பெயர்ந்தாலும் புலம்பெயர்ந்த மனிதர்களுக்கு எப்போதும் ஒரு விதமான வாழ்க்கை சவால் இருக்கும். வாழ்வாதாரம் பொருளாதாரம் சவாலாக இருக்கும். அதே நிலைதான், பொருளாதார நிலைதான் நடிகை வினிதாவுக்கும் கிடைத்திருக்கிறது. இது ஏதோ நடிகை வினிதாவை குறித்த செய்தி என்று நினைத்து விடாதீர்கள். ஒரு சமூக அவலம். பெண்கள் இந்த சமூக தளத்தில் அவர்கள் எத்தனை பிரபலமாக இருந்தாலும் சரி, திரைத்துறையோ அரசியல் துறையோ, அவர்கள் குறித்த ஒரு சமூக அவலம் தான் நான் வெளியிடுகிறேன். இதற்கு இந்த வீடியோ மாதிரி அம்மா ஜெயலலிதாவை பற்றி நான் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கேன். கட்சி சார்ந்தோ அதெல்லாம் கிடையாது. அவங்க ஒரு பெண் எப்படி இந்த இந்திய சமூக தளத்தில் தன்னுடைய இருப்பினை நிறுத்திக் கொள்வதற்கு போராடுகிறார் என்பதற்கான உதாரணம் தான் இப்போது நான் இந்த நடிகை வினிதாவை கூறியது. நன்றாக படங்கள் போகிறது, நிறைய படங்கள் நடிக்கிறார். மிக முக்கியமாக அவருடைய அது அந்த அந்த செய்தியில் போட்டிருந்தது தான், விகடன் செய்தியில் போட்டிருந்தது தான், அவருடைய நடிப்பு திறனை மிஞ்சும் விதமாக கிளாமர் இருந்தது என்று ஒரு சாத்தியக்கூறுகள் கூறுகிறார்கள். நடிப்பு திறன் வெளிப்படுவதற்கு முன்பாகவே ஒரு கிளாமராக இருக்கிறாருங்கிற இமேஜ் வந்துடுது. அதுவே அவருடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் ஒன்று. இரண்டாவதாக, 2-3 கதாநாயகிகள் என்று இருக்கும் இடத்தில் இவரும் படத்தில் நடித்து விடுகிறார். இதற்கு சரியான வழிகாட்டுதல் அவருக்கு இல்லை என்றும் கூறப்படுகிறது. இதெல்லாம் ஒரு அந்த அம்மாவுக்கே வந்து அது தோணி இருக்கணும், நம்மளுடைய கேரியர் எப்படி இருக்கணும்னு. அது தெரியாத ஒரு பக்குவம் இல்லாத நிலை இருந்திருக்கலாம். அந்த பக்குவம் நிலை உடையவர்கள் வழி நடத்தியிருக்க வேண்டும். இரண்டும் இல்லாதனால் அவர்கள் அந்த வாழ்க்கையினுடைய தரத்தை இறங்கி விடுகிறார்கள். என்ன ஆகிறது, ஒரு கட்டத்தில் ஒரு பல படங்கள் இப்படி நடித்து அவர் ஒரு நிலைக்கு போகும்பொழுது வனிதா பாலியல் தொழில் செய்தார் என்று காவலர்களால் கைது செய்யப்படுகிறார். மிக அதிர்ச்சியாக இருக்கிறது. காரணம், முன்னணியில் இருந்த ஒரு கதாநாயகி பாலியல் தொழில் செய்வது என்பது ஒரு பாலியல் துன்புறுத்து உள்ளானார். அவர் ரெண்டு கணவரோடு வாழ்ந்தார், 3 பேரோடு வாழ்ந்தார். இதெல்லாம் ஒரு நடிகைகளை பற்றி பொதுவாக சொல்லப்படும் வதந்திகள் அல்லது உண்மைகளாக கூட இருக்கலாம். ஆனால் இவைகளை கடந்து இவர் பாலியல் தொழிலே செய்தார் என்று கூறுவதுதான் சற்று ஒரு அதிர்ச்சி தகவலாக எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். கடைசியில் என்னாச்சு, அவங்க அந்த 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 வாசகம்தான் நம்மளை இப்போ உறுத்துகிறது. என்ன, அவரை கைது செய்யும் பொழுது அவர் கூறிய வாசகமாக அவர்கள் ஒரு இதை தெரிவிக்கிறாங்க. என்னன்னா, அவங்களுக்கு நிறைய இன்னொரு செய்தியும் சொல்கிறேன். அவங்களுக்கு முன்னாடி மிஸ் இந்தியா பட்டத்துக்கு அவங்க இது போட்டிக்கு போயிருக்காங்க. ஆனால் அந்த போட்டியில் போகும்போது ஒரு இரண்டாவது சுற்று போகும்போது அவர் ஏதோ எக்ஸாமில் இருக்காங்க, படிச்சுட்டு இருக்கும்போது தான் இது பண்ணியிருக்காங்க. இரண்டாவது கட்டத்துக்கு போகும்போது தான் இரண்டாவது ரவுண்ட், செகண்ட் ரவுண்ட் அந்த போட்டி வரும்போது இவங்க ஏதோ எக்ஸாம், அதனால் அந்த போட்டியில் கலந்துக்கல இவங்க. அதனால் அவங்க மிஸ் இந்தியா பட்டத்தை இழந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மிஸ் ஃபோட்டோஜெனிக் அது நிறைய பட்டங்கள் வாங்கினாலும் அதை இழந்தது ஒரு இதாக இருக்குது. இவரை கைது செய்யும் போது போலீஸாரிடம் அவர் கூறிய வார்த்தைகள் அதுதான் எனக்கு அதற்கு மேல் அதற்கு இந்த செய்தியை பற்றி சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்ற அளவுக்கு இருந்தது. என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்த ஆண்களை நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்களா?
ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறாள் என்றால் அங்கே ஒரு ஆணும் கற்பை இழக்கிறான். இதுதானே யதார்த்தமான உண்மை. ஆனால் சமூகம் இது வேறு பார்வையோடு பார்க்கிறது. நடிகை வினிதா என்பதால் இது ஒரு செய்தியாக வருகிறது. இதை ஏன் நானும் ஒரு தளத்தில் கொண்டு வருகிறேன் என்றால், மீண்டும் பெண்ணுரிமை பற்றி இன்னும் சிந்தியுங்கள். இங்கு ஏதோ மானுட பிறப்பில் பெண்ணாக பிறப்பது என்பது இந்த சமூக நெருக்கடிகள், இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய நெறிமுறைகள் ஆணுக்கென்றே வகுக்கப்பட்டதாகவும் பெண்ணை இன்னும் சிறுமைப்படுத்துவதாகவும் இருப்பதாக நான் கருதுகிறேன். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள். இந்த கடைசியாக கேட்ட அந்த வார்த்தை, நடிகை வினிதா கேட்ட அந்த வார்த்தைக்கு பிறகு அவரை பற்றி மேலும் செய்திகள் இருந்தாலும் கூறுவதற்கு எனக்கு மனம் இல்லை. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.